எங்களால் போராட முடியாதா? போராட்ட கிளர்ச்சியை எங்களால் எந்த இடத்திலும் தொடங்க முடியும். அதைத்தான் அண்ணன் உதயநிதி அவர்கள் அந்த செய்தியாளர் பேட்டியில் சொன்னார்.
அதை செந்தில்கிட்ட உட்கார வைங்க, பக்கத்துல இவனை உட்கார வச்சு இவங்களை நாட்டுங்க.
மாணவர்கள் மட்டும் என்னோடு கேட்டிருங்கள், நீங்கள் போராட தூண்டுங்கள், எவனாக இருந்தாலும் நாம் பார்த்துக் கொள்ளலாம், ஒரு கை பார்த்து விடலாம்.
மாணவரணி அமைப்பாளரை அவர் இந்தாரு, ஒவ்வொரு ஒவ்வொரு சீட்டை அங்கிட்டு தள்ளி உட்காந்துட்டு ராஜாமணி அண்ணன் இருக்கிறதுல இருந்து இவனை உட்கார வச்சு ஒரு ஆளை தள்ளி உட்காந்துக்குருவோம்.
இதற்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் இன்னும் கையில் இருக்கிறது. இவர்களை துரத்தி அடிக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. நம்மை சாதி ரீதியாக பிரிப்பான், தொழில் ரீதியாக பிரிப்பான். இதெல்லாம் அவனுடைய நோக்கம்.
ஒவ்வொரு ஆளா தள்ளி உட்காந்துக்குவா, அவரை உட்கார வச்சிருவான்.
என் அன்பு சொந்தங்கள், பிஜேபி என்பது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நரேந்திர மோடி இந்த இடத்தில் வந்து பேசுவது, பேசிவிட்டு கிளம்பி விடுவார் என்பது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அண்ணாமலை நடந்து போவார் என்பது மட்டும்தான் தெரியும். அமித்ஷா அங்கு உட்கார்ந்து கொண்டே நம்மை ஆட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதானி அவர்களுக்கு முன்பாக இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆர் எஸ் எஸ் நோக்கம் என்ன? நம்மை போன்ற மனிதர் தான் ஆளுநர் ரவி. என் பிள்ளையை செத்து கிடக்கு, இந்த நுழைவுத் தேர்வு உங்களால நிறுத்த முடியாதா?
உட்கார வைக்கிறேன் வாடா.
குடியரசுத் தலைவர்கிட்ட பயிற்சி உங்களுடைய கையொப்பம் போட மாட்டேங்கிறாங்க.
நம்ம அமைப்பாளர்
ஏன் ஏன் போட மாட்டேங்கிறாங்க? உங்களுடைய செயல் திட்டம் எதுவாக இருக்கிறது? ஆர் எஸ் எஸ் ஆக இருக்கிறது. உங்களால் ஒரு கையொப்பத்தை போட்டு இந்த நீட் தேர்வை நிறுத்த முடியாதா? என் பிள்ளைகள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பெற்றோர்களையும் காலி செய்து விட்டோமே. பெற்றோர்கள் இன்னைக்கு இல்லையே. அனிதா செத்து போய் இன்னைக்கு ஜெகதீசன் செத்து போயிட்டான். அவனுடைய நீங்க எல்லாருமே வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க. அந்த பையனுடைய நண்பன் பேசியது, அவனுக்கு கீழேயும் கருத்துக்கள் போடுறது. இவன் கைகூலி, திமுகவினுடைய கைகூலி, காசை வாங்கி விட்டான். என்ன நோக்கம் உங்களுக்கு?
மூணு அமைப்பு, இன்னொரு அமைப்பாளருங்க,
என்ன நோக்கம்? தன்னுடைய நண்பன் தன்னை விட கைதேர்ந்த மதிப்பெண் பெற்றவன், தன்னை விட அதிகமாக படிக்கக்கூடியவன், அவனுடைய மருத்துவர் கனவு எப்படியாக இருக்கும் என்று அவனுடைய நண்பனுக்கு தெரியும்.
இன்னொரு அமைப்பாளருங்க.
அவன் கதறுகிறான், அழுகிறான்.
நீங்க செய்யற.
அவன் பேசுவதை நீங்கள் போய் கருத்து போடுகிறீர்களே, நீங்கள் எவ்வளவு ஒரு கீழ்த்தனமானவர்களாக இருப்பீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லோருக்கும் இடத்திலும் அலைபேசி இருக்கிறது. எல்லாரும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஜெகதீசனுடைய இழப்பை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அவனுடைய நண்பன் கதறியதை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அவன் இறந்து போகவில்லை, அவன் இறந்து போகவில்லை. நாளை நம் பிள்ளைகளையும் இறந்து போவதற்கு இந்த ஆர் எஸ் எஸ் காத்துக் கொண்டிருக்கிறார், பிஜேபி காத்துக் கொண்டிருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு மெத்தனமாக இருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். புரட்சியாளர் லெனின் சொல்கிறார், என்ன சொல்கிறார்? புல்லுருவியாய் வளர்ந்த தசை பிண்டமானது, புல்லுருவியாய் வளர்ந்த தசை பிண்டமானது உண்டு கொழுத்து உண்டு கொழுத்து தன்னிடத்திலே தங்குதடையின்றி வளரக்கூடிய இயக்கத்தை தடுத்து நிறுத்துகிற நோக்கம் கொண்ட ஆரிய மாயை மிகப்பெரிய கொடுமையானது என்று புரட்சியாளர் லெனின் பேசுகிறார். புரட்சியாளர் லெனின் அன்னைக்கு சொல்லி போயிட்டார், புல்லுருவியாய் வளர்ந்த தசை பிண்டமானது உண்டு கொழுத்து என்றால் என்ன? என்ன? நம்மிடையே தேசபக்தி, ராமரினுடைய அரசியல், நம்மிடையே தேசபக்தி என்று என்னுடைய இந்து சகோதரர்களை எல்லாம் அவர்கள் பக்கத்திற்கு அரவணைத்து அவர்களுடைய பெரும்பான்மை வாக்கு வங்கியை கைவசப்படுத்தி எப்படியாவது நாம் இதில் இருந்து கொண்டு நம்மளுடைய இந்த மனு தர்மத்தை செயல்படுத்த விட வேண்டும் என்பதுதான் என் அன்பு சொந்தங்கள். ஒன்றே ஒன்றை உங்களிடத்தில் கருத்து பதிவு செய்ய விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி மூன்றில் ஆர் எஸ் எஸ் ஒரு சுற்றறிக்கையை வெளியிடுகிறது. ஆர் எஸ் எஸ் யாருங்க? மூன்று முறை தடை செய்யப்பட்ட கொலைகார பாசிச இயக்கம் தான் ஆர் எஸ் எஸ். காந்தியடிகளை கொன்ற கோட்சே அவர்கள் பேசுகிறார்கள், நான் ஒரு ஆர் எஸ் எஸ் காரன் என்று. அதை கூட இவர்கள் மறந்துவிட்டார்கள் என்று அந்த இடத்தில் கோட்சே பதிவு செய்கிறார். அப்ப ஆர் எஸ் எஸ் மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத இயக்கம், அதனுடைய தொண்டர் தான் ஆர் எஸ் எஸ் ரவி, ஆளுநர் ரவி. ரெண்டு அறிக்கை வெளியிடுறாங்க. முதல் அறிக்கை ஆர் எஸ் எஸ் என்ன சொல்றாங்க? ரெண்டாயிரத்தி மூணுல, நீ பிற்படுத்தப்பட்டவனா, நீ தாழ்த்தப்பட்டவனா, நீ பட்டியலினத்தைச் சேர்ந்தவனா, நீ பழங்குடியினனா, இவனுக்கு போதைப் பொருளை கொடு, இவனுக்கு நீ கஞ்சாவை கொடு. இதை ஆர் எஸ் எஸ் கூறுகிறது. அதை கொடுத்து முடித்த பிறகு அவன் கண் பார்வைக்கு எந்த பெண்கள் என்றாலும் சரி, அவர்களை நீ வன்புணர்வு செய். இதை இரண்டாயிரத்தி மூன்றில் ஆர் எஸ் எஸ் இந்த சுற்றறிக்கையை வெளியிடுகிறது. அப்ப அதில் படித்த தொண்டன் ஆளுநர் ரவி எப்படி இருப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு இந்துத்துவம் என்ற பெயரில் சமூகத்தில் பிளவை ஏற்படுத்த வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை விட்டு புத்த மதத்தை தழுவினார். அவர் இந்து மதத்தை பிடிக்காமல் புத்த மதத்தை தழுவவில்லை. என் அன்பு சொந்தங்கள், நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் ஒரு புத்தகம் எழுதுகிறார், இந்துவாக நான் சாக மாட்டேன் என்று. புத்தகமும் புத்தகத்தின் மீது காதல் என்று அண்ணல் அம்பேத்கர் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அதையெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும். இளைய தலைமுறை பிள்ளைகள் நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். ஏன் நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார்? எதற்காக நான் புத்த மதத்தை தழுவினார்? ஏன் இந்த பாசிச அரசு இந்து இந்து என்ற ஒரு போர்வையில் சக மனிதனை மனிதனாக பார்ப்பதை தவிர்க்கிறார்கள்? நானும் என் குருதியும் சிவப்பு நிறம்தான், இன்னொருவர் குருதியும் சிவப்பு நிறம்தான். இது என்னடா நீ தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்று பேசுகிறார்?